ஹாய்! இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். நான் பொங்கல் புட்டெல்லாம் பண்ணும்போது நிறைய பேர் ரெசிபி ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் பேசிக்கான ரெசிபீஸாக ஷேர் பண்ணால் இதெல்லாம் எங்களுக்கே தெரியும், இதை ஒரு ரெசிபி நீ ஷேர் பண்ணுறியா அப்படின்னு கீழே கமெண்ட் வருமேன்னு தான் சொல்லி நான் ஷேர் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்கறதுனால ஷேர் பண்ணுறேன். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சமையல் வித் தமிழ்நாடு சேனலில் போடுறேன். ஒரு கப் ரைஸுக்கு 1/2 கப் பருப்பு எடுத்திங்கன்னா அதை நல்லா வறுத்துட்டு அது வந்து 5.5 கப் தண்ணியில் தான் நான் வேக வைப்பேன். ஓப்பனில். குக்கரில் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இதுவே ஓப்பனில் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப இன்னும் ஒரு கரண்டி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. ராகுலுக்கு வந்து நான் பண்ணுற ரெசிபிலே வந்து ரொம்ப பிடிச்சது வந்து சிக்கன் பிரியாணி தான். நிறைய ரெசிபி பிடிக்கும், பட் சிக்கன் பிரியாணி வந்து ரொம்ப ஃபேவரேட். கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட் பிடிக்கலடி, நீ பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் பாராட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற ரெசிபிலே உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் ரெசிபி இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஹோட்டலை விட அப்படின்னு சொன்ன ரெசிபி எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.